என் லவ்வரோட பேசுறதுக்கு டென்ஷன் இல்லாத ஒரு பிளான் சொல்லுங்க மேடம்.
999 பேக்கேஜ்க்கு ஷிஃப்ட் ஆயிடுங்க.
எவ்வளோ நேரம் பேசினாலும் ஃப்ரீயா?
ஃப்ரீ தான்.
பில் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருந்தேன். Thanks madam.
It's okay. என்ன பண்றான் இந்த அர்ஜுன்? ஓ, அவ்வளோ பிஸியா சாரு? என்னாச்சு உனக்கு?
ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு 15 கோடி கொடுத்துட்டோம். இப்போ என்னடா அந்த அலிபாய் வந்து எங்களை காலி பண்ண சொல்கிறான். நீங்கள் தான் ஏதாவது செய்யணும். அது எங்கள் அப்பா பேரில் கட்டின தர்ம ஆஸ்பத்திரி சார்.
அவனை போட்டுடலான்னு பார்த்தா அவன் ஓல்டு சிட்டி ஆளாயிட்டானே.
சிட்டியே நம்மளுதுன்னும் போது ஓல்டாவது நியூ ஆகுது. நீ பர்மிஷன் கொடுனா நான் இறங்குறேன். இங்க யார் அலிபாய்?
मैं हूं, बोल।
தமிழா இந்தியா?
புரியும், போல்.
பங்கு பேசி போட்டி போட்டு பண்றதுக்கு அந்த படாவும் நீயும் பண்றது ஒன்றும் சமூக சேவை இல்ல. மக்களை துன்புறுத்தாதீங்க, தப்பு, விட்டுருங்க. கூடிய சீக்கிரத்துல படாவும் ஒதுங்க போறான். சொல்லிட்டு போக வந்ததுனால சைலண்டா போறேன். சாதிக்கணும்னு நினைச்சிருந்தேன் தாளிச்சிருப்பேன். இதையெல்லாம் மரியாதையா நிறுத்திருங்க.
हमारे एरिया में आके मेरे को धमकी देते, तेरी मां की।
ஏரியா ஒண்ணுதான் என்னதாங்கிறது முக்கியம் இல்ல, எவனுக்கு எவ்வளவு தில்லு இருக்குங்கிறதாண்டா முக்கியம். தொலைச்சிருவேன்.
நான் உன் கூட பேசணும்.
இப்ப முடியாது.
இது எதுக்கு? வா.
இவன் பில்டப் எல்லாம் நம்ம கிட்ட தான்.
இவன் என்னடா, எந்த ஆம்பளையா இருந்தாலும் ஆம்பளைங்கிட்ட தான் ஆட்டம் காட்டுவாங்க, பொம்பளைங்கிட்ட அடங்கி போயிடுவாங்க.
என்ன இதெல்லாம்? ஏன் அவனுங்களோட சுத்திக்கிட்டு இருக்க? ஒரு நாள் என்ன பார்க்கலன்னா தூக்கம் வராது. இப்ப போன் எடுக்க நேரம் இல்லையா? இதுல கண்ணு வேற கையில.
கண்ணுன்னா எனக்கு பிடிக்கும். அப்பா கிட்ட கேட்டா வாங்கி தரல, அதான்.
இதுக்குதான் லோ லோன்னு பின்னாடி சுத்தினியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான்.
அது சொன்னா மட்டும் போதுமா? நீ இதெல்லாம் விடலைன்னா நம்ம கல்யாணமே நடக்காது.
அஞ்சலி, உன்னை நான் அது என்ன இது என்னன்னு கேட்டதில்ல. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கம்பல் பண்ணதில்ல. நீ எப்படி இருக்கியோ அப்படியே தான் லவ் பண்றேன்.
என்னால அப்படி லவ் பண்ண முடியாது.
வேணா விட்டுரு. நீ சொன்னது கரெக்ட் தான், அதான் பெட்டர்னு எனக்கும் படுது.
இதான் உன் கடைசி முடிவா?
ஒரு தடவை எடுக்கிறது தான் முடிவுன்னு சொல்லுவாங்க.
சரி அப்ப விடு. இனிமே நீ முன்னாடி வரக்கூடாது. நானும் உன்னை பார்க்க வர மாட்டேன். உன்ன மாதிரி ஒருத்தன் கூட வாழறதை விட வாழ வெட்டி இருக்கிறது எவ்வளவு மேல். Go to hell. Auto.
யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்கான்?
ஏய், ஏன் அஞ்சலி இவ்வளவு லேட்டு? பாஸ் கத்திட்டு இருக்காரு. உங்க ரெண்டு பேரையும் குத்தி கொலை பண்ணிடுவேன். போடி. ஸ்ருதி, என் மூடு சரியில்லை. கால்ஸ் எதுவும் ஃபார்வர்ட் பண்ணாத. ஒண்ணும் இல்ல, பை.
இவ்வளவு நேரம் கண்ண மூடிட்டு இருந்தியே, என்ன பண்ணிக்கிட்ட?
சொல்லக்கூடாது.
சரி, நான் ஒண்ணு சொல்றேன், நீ கேளு. நான் 3 லட்சத்துக்கு சீட்டு போட போறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அதை எடுத்து 1 லட்சத்தை பிளாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவேன். இன்னொரு லட்சத்தை ஸ்ட்ராங்கா ஒரு கட்டில் வாங்கிடுவேன். ஏன்னா சவுண்ட் வரக்கூடாதுல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் அதுல தானே வேலை.
வெக்கமே இல்லையா?
பொண்டாட்டிக்கு என்னடி வைக்கம். அப்புறம் மீதி இருக்கிற 1 லட்சத்தை ஹனிமூனுக்குன்னு தனியா எடுத்து வச்சிருவேன். நம்ம குற்றாலம் கொடைக்கானல்லாம் அது 25ல முடிஞ்சிடும். ஜில்லுன்னு ஏதாவது ஃபாரின் கண்ட்ரினா 1 லட்சம் வரைக்கும் ஆயிடும். நம்ம எதிர்பார்த்த கிக்கும் கிடைக்கும். என்னங்கிற ஹனிமூன் வரைக்கும் தாங்காத போல இருக்கு உன் வெக்கம். கிக்கு ஏத்துது.
ஏண்டா, அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல உங்களை அடிச்சான அவனை என்ன பண்ணீங்க?
அவனை பத்தி இப்ப எதுக்குண்ணே? ஐயோ
என்னாச்சு சொல்லுங்கடா.
ஒண்ணு இல்லை.
என்ன கூட எதை திட்டினான்னு சொன்னீங்க?
படானா என்ன பெரிய கரெக்டா தான் கேக்குறீங்கன்னா, படானா பெரிய அப்படின்னா தோ எங்க அண்ணன் தான் சொன்னாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
சொன்னா
ஆமாண்ணா, தண்ணி போட்டப்ப கொஞ்சம் உளட்டேண்ணா.
பாத்தீங்களா?
அண்ணே, நமக்கு எதிரிங்க நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல அவங்கள ஒதுக்கணும்.
அவனுங்களை ஒதுக்குறது வேற, அவனை ஒதுக்குறது வேற. என்னங்கடா அண்ணன் கேட்டுக்கிட்டே இருக்கா, சொல்ல மாட்டீங்களா? ஓ, உங்களுக்கு அவனுக்கு ஏதாவது லிங்க் இருக்கு போல இருக்க.
டேய் வாய் மூடுறா. அந்த மேட்டருக்கும் உனக்கு என்னடா சம்பந்தம்? அடிச்சது அவ, அடி வாங்கினது நாங்க. டேய் நீ சும்மாறா. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்னடா ஓரா போற? கைய கலை வெட்டி கடலை போட்டுற மோவன.
இது என்ன அநியாயம் பாஸ்? இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அப்பாவிங்களை இப்படியே ஆட்டி வைக்கிறது? ஹலோ, உங்களுக்கு கோவம் இருந்தா ரெண்டு தட்டு தட்டுங்க. அதை விட்டுட்டு சின்ன பையனை இப்படி அழ வைக்கிறது இவங்களுக்கு மனசாட்சியே இல்ல பாருங்கண்ணா.
சரி சரி,
நீ நல்லவன் எனக்கு தெரியும். நான் எங்க அடுக்கு மாடி கட்டுறதுக்காக வரலண்ணே, ஏதோ உனக்கு உதவியா இருக்கலாமேன்னு வந்தேன். எங்க அப்பா அம்மா கூட என்ன திட்டது இல்லைண்ணே. ஆனா இவனுங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் திட்டுறானுங்கண்ணே, ரேங்கிக்கிட்டு ராகிங் பண்றானுங்கண்ணே. இதோ எங்க அண்ணன் அவங்க கூட சேர்ந்துட்டு பல விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதில்ல தெரியுமா? எல்லாத்தையும் சொல்லவா? உண்மையை மறைக்கும் போது மனசுக்கு வேதனையா இருக்கும். இதுல நான் எப்படி தாங்கிக்கிறது? எவ்வளவோ உங்களுக்கு சொல்லணும்னு துடிக்கிறேன். இல்ல சீடியாவது போட்டு காட்டும் போல இருக்கு. உங்களுக்குள்ள பிரச்சனையை மூட்ட வேணாம்னு தான் அமைதியா இருக்கேன். எனக்கு எதுக்கு வம்பு?
ஏன்டா அவ்வளவு டிஸ்டர்ப்டா இருக்கீங்க?
இவனுங்க டிஸ்டர்ப்டா இல்லடா, டிஸ்டர்ப் பண்றானுங்க.
ஆள் புதுசா இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் இங்க தான் ஜாஸ்தியா இருக்கு.
அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்க்கிறேனே, இவனுங்கள மாதிரி குடிச்சிட்டு கூத்தடிக்கலையே, போட்டு கொடுத்துட்டேன்.
கடந்த மாதம் 24ஆம் தேதி அன்று நடந்த பஸ் தீ விபத்து குறித்து சில சந்தேகங்கள் எழுந்துள்ளது. இந்த விபத்து ஷார்ட் சர்க்கியூட்டினால் ஏற்படவில்லை என்றும் சில தேச துரோகிகள் இதன் பின்னால் செயல்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் மிக விரைவில் அத்தாட்சியுடன் வெளியிடப்படும் என ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன் டீம் தெரிவித்துள்ளது.
டேய், முதல்ல அந்த சேனல்காரனை தூக்குங்கடா.
அண்ணா அவசரப்படாத, மீடியாவோட வச்சுக்கிட்டா தம்மு போயிடும்.
என்ன பண்ணுவான் அவன்?
அவங்க கூட ஒழுங்கா இருந்தா நேரத்துக்கு தூக்கம், சாப்பாடு, சுகம் எல்லாம் கரெக்டா கிடைக்கும். கொஞ்சம் நோண்ட ஆரம்பிச்சா மொத்தமா கவுந்துரும். விட்டுருண்ணே. அந்த டுபாக்கோ சேனல்ல எவ்வளவு பேர் பாப்பாங்கிற?
என் சேனலை எவனை திட்டுறான்டா.
நான் போறேன்ல, நான் பாத்துக்கிறேன். அந்த ஓனரை ஒண்ணுக்கு போடாம பண்ணிடுறேன். நீ போ, நீ போன. Cool cool cool.
ஓ போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு இருக்கு உனக்கு கணக்கு, அட இல்லாத மன கணக்கு.
ஆ பாண்டித்துரை, யோ அதெல்லாம் நம்பாதியா, நான் இருக்கேன்ல, பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். Okay okay.
Bada, what nonsense. மீடியாக்கு எப்படி லீக் ஆச்சு?
எப்படி ஆச்சியா எல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடு.
சொல்றதுக்கு ஈஸி தான். ஜனங்க ஒன்னா சேர்ந்து கலவரம் உண்டாச்சுன்னா மொத்தமா கையை விட்டு போயிடும். அப்புறம் யாராலையும் காப்பாற்ற முடியாது.
போனவை வேடா. லாடி. ஹலோ,
வெளியில லீக் ஆயிடுச்சு சார். ப்ராப்ளம் எதுவும் இருக்காதுல்ல?
என்ன ஆச்சு உங்களுக்கு? நான் இருக்கேன்ல.
சரி சார்.
என்ன ஜென்மங்கடா இவனுங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் பயந்து சாவறானுங்க. சொல்லு. ம் யோ, சும்மா என்ன போன் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க, நான் பாத்துக்கிறேன், விடு. இடியட்ஸ்.
ஆ படித்துறேன். இன்னும் 5 நிமிஷத்துல அங்க வரையா.
ஏ சுப்பு, நான் சொல்ற நம்பர்ஸ்லாம் எழுதிக்க.
ஆ சொல்றா.
ஏண்டா அந்த கமிஷனர் போனை எடுத்தானா இல்லையா?
என்னையா ஓவர் எகிரிட்டு இருக்க? அந்த நியூஸ் வந்தா என்னையா இப்போ?
அட நீ ஒண்ணுப்பா, அந்த நியூஸ் வந்தா எனக்கு என்ன?
பின்ன
சும்மா தொண்டை கடிய கத்துறதோட சரி. ஹோம் மினிஸ்டர் டீல்ல அந்த பாலாஜியை சேர்க்காதுன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். என் கேங்குல பாலாஜி அளவுக்கு நம்பிக்கையானவன் யாரும் இல்ல அப்படின்னு சொன்னேன். இப்ப என்னாச்சு? அவன் நேரா போய் கமிஷனர் முன்னாடி உட்கார்ந்து நம்ம மேட்ரை பூரா கக்கியிருப்பான். அவன் சொன்னதுல நம்மளை பத்தி ஒரு சின்ன ஆதாரம் கிடைச்சாலும் நாம மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு காசியோ ராமேஸ்வரன் அம்மா தாயே அம்மா தாயே அம்மா தாயேன்னு லோலோ லோலோன்னு அலைய வேண்டியதுதான். யோ ஏப்பா இப்படி முறைக்கிற? எல்லாத்தையும் என் தலையில கட்டப்பாரு.
அவ்வளோ சிம்பிளா எப்படி சொல்ல முடியுது? இவ்வளோ நாளா தேடி அந்த படாவுக்கு அகைன்ஸ்டா ஒருத்தன் கிடைச்சிருக்கா, அவனையும் விட்டுட்டீங்களே.
டேய், அவனை தூக்கிட்டு வாங்கடா.
சொல்லிட்டியா? தூக்கிட்டு வர்றதுக்கு அவன் என்ன மெரினா பீச்சில் குளிச்சுக்கிட்டு இருக்கான்? கமிஷனர் கஸ்டடியில இருக்கான் ஐயா.
அவன்தான் சொல்லு.
கமிஷனர் படா.
உன்னை போல பெரிய பெரிய ஆளுங்களோட பேரெல்லாம் என் போன்ல ஃபீட் ஆயிருக்கும், அறிமுகம் தேவையில்லை.
என்ன அந்த பாலாஜியை வச்சுக்கிட்டு என்கிட்ட விளையாடலான்னு பாக்குறியா?
டேய், உன் பக்கத்துல இருக்கானே ஒரு பரதேசி எம்எல்ஏ, அப்படிப்பட்ட புரோக்கருக்கு இருக்கிற வரைக்கும் நீ ஆடிக்கிட்டே தான் இருக்கணும்.
டேய், அவன் இல்லன்னு வை, என்ன பண்ணுவ நீ?
டேய் திருட்டு ராஸ்கல், சொல்றத கேள்றா.
ஏய்
ஒரு வருஷத்துல 364 நாள் உன்னோட தான் இருக்கலாம். மீதி இருக்கிற ஒரு நாள் போதும் உன்னை தூக்குறதுக்கு.
ஏய்
ஐபிஎஸ் படிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ண கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா உன் மேல வைப்பேன். போலீஸ் யூனிஃபார்ம் போடும்போது நான் எடுத்த சபதத்தோட பவரை உன் மேல காட்டுவேன். மாட்டுவடா, கூடிய சீக்கிரம் மாட்டுவேன். என் கையால இல்லனாலும் வேற ஒருத்தன் கையால நீ நிச்சயமா சாகத்தாண்டா போற.
டேய், உன் வலையில மாட்டுறதுக்கு நான் சாதாரண ஆள் இல்ல. Bada, no one can touch Bada.
யாரியா?
இவன் தானே நீங்க தேடுற பாலாஜி. இவன் என்னென்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? படா ரொம்ப மோசமானவன், சுமார் 500 ஏக்கர் நிலத்தை சுருட்டினது, 17 மர்டர் கேஸ், 3 ஸ்டேஷன்ல வாண்டட் கேஸ். அது மட்டும் இல்ல, காலேஜுக்கு போற பொண்ணுங்களை ரேப் பண்ணது எல்லாம் நீதானே போட்டு கொடுத்துட்டான். நம்பிக்கை துரோகம், அதிகார மோகம். கண்டவங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா எந்த வேலையும் நடக்காது. நமக்கு என்ன வேணுமோ தெரிஞ்சுக்கிட்டு ஆளை முடிச்சிரு.
அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
டேய், காசுக்காக என்ன காட்டி கொடுப்பியா?
அண்ணே தெரியாம பண்ணிட்டேனே, இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேனே.
பரதேசி மோவன, படாவை சீட் பண்றியா?
அண்ணே ப்ளீஸ்ண்ணே வேணாண்ணே. அண்ணே ப்ளீஸ்ண்ணே வேணாண்ணே.
படாவை சீட் பண்றியா? படாவை சீட் பண்றியா?
ஏய், பாடி டிஸ்போஸ் பண்ணுங்க.
காலையில ஒருத்தனை காலி பண்ணியாச்சு, ரெண்டு பீரை விட்டு சாப்பிடுவோம்.
யாரா இந்த புடியன்? இவனை இப்பத்தானே நம்ம கேங்கிலேயே பாக்குறேன்.
அதே என்ன கேக்குறீங்க? எங்க அண்ணனு கேளுங்க.
உங்க அண்ணனையா?
டா.
என் தம்பி தானா, இங்க இருந்தா வீணா போடுவானே, ஊட்டி ஸ்கூல்ல படிக்க வச்சேன்.
ஏன் இங்க யாரும் சேர்த்துக்கலையா? சரி, ஊட்டியில படிச்சுட்டு வந்ததுக்கு இந்த வேலை எதுக்குயா? அடேங்கப்பா, என்னடா சவுண்ட் விடுற? ஊட்டியில படிச்சக்கிற சாப்பிட கூட தெரியல.
சவுண்ட் இல்லாம சாப்பிட்டா ஸ்கூல்ல கொண்டுடுவாங்கயா.
படிக்கலைன்னா தான் கொண்டுடுவேன்னு பயமுறுத்துவாங்க. இது என்ன புதுசா இருக்குது? ஆமா, இப்ப அவன் விட்ட சவுண்ட் ஏப்பமா வாந்தியா?